அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது maha periyava aanmegam YouTube channel. 3/1/2026 மார்கழி மாதத்தின் 19ஆம் நாள் சனிக்கிழமையில் ஆருத்ரா தரிசனம். மிக மிக அற்புதமான மாதம் மார்கழி மாதம். தேவர்களின் மாதம், புண்ணிய மாதம், பிரம்ம முகூர்த்த மாதம்னு அழைக்கப்படக்கூடிய இந்த மாதத்துல பௌர்ணமி திதியும் திருவாதிரை நட்சத்திரமும் கூடி வரக்கூடிய நாள்ல தான் ஆருத்ரா தரிசனம் அனுஷ்டிக்கப்படுது. நடராஜ பகவான் வழிபாட்டிற்குரிய இந்த ஒரு நாள்ல நம்மால் முடிந்த வழிபாடுகளை, உங்களால என்ன முடியுமோ அந்த வழிபாடுகளை நம்பிக்கையோடு செய்யுங்க. நிச்சயமா உங்க வாழ்க்கையில நல்லது நடக்கும். இந்த நடராஜ பெருமானுக்கு முதல்ல நாளை காலை எழுந்ததும் நீங்கள் வெறும் வயிற்றில் சொல்ல வேண்டிய மந்திரத்தை பற்றி தான் நாம இந்த பதிவுல பார்க்க இருக்கிறோம். நம்ம சேனல்ல நான் போடக்கூடிய பதிவுகள்ல உங்களுக்கு சந்தேகம் இருந்தாலும், அக்ஷயபாத்திரம் உணவளிக்கும் திட்டத்தின் மூலம் ஆதரவற்ற ஏழை குழந்தைகளுக்கும் முதியவர்களுக்கும் உணவளிக்க விரும்பினாலும், உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக பரிகாரங்கள் செய்து கொள்ள விரும்பினாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. அதே போல இந்த நாள்ல செய்ய வேண்டிய நிறைய விஷயங்களை நான் தொடர்ந்து பதிவு செய்கிறேன். மறுபடியும் சொல்றேன், என்ன உங்களுக்கு டவுட் இருந்தாலும் வாட்ஸ்அப்ல கேளுங்க. பொதுவாகவே நம்ம எல்லாருக்கும் தெரியும் அபிஷேக பிரியர். நாளைக்கு முடிந்த அளவு உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய சிவாலயத்துக்கு, அதுவும் குறிப்பா நாளைய தினம் அபிஷேகத்திற்கு முக்கியமான நாள்னே சொல்லலாம். அபிஷேகத்துக்கு உங்களால முடிந்த பொருள்களை வாங்கி கொடுங்க. கோயில்ல போய் சாமி தரிசனம் செய்யுங்க. உங்களால முடிந்த தான தர்மங்களை செய்யுங்க. ரொம்ப ரொம்ப முக்கியம், தியானம் செய்யுங்க. ஏதாவது ஒரு இடத்துல உங்க வீட்டுல அல்லது நீங்க வேலை செய்யற இடத்துல அல்லது கோவில்ல போய் ஒரு இடத்துல அமர்ந்து குறைந்தது 5 நிமிடங்கள்ல இருந்து 48 நிமிடங்கள் வரைக்கும் உங்களால எவ்வளோ டைம் முடியுமோ அவ்வளோ டைம் தியானம் செய்யுங்க. மன நிம்மதி நிச்சயமாக கிடைக்கும். இந்த நாள்ல காலை எழுந்ததும் குளித்தவுடன் இந்த மந்திரத்தை சொல்லணும். எழுந்ததும் குளித்தவுடன் இந்த மந்திரத்தை சொல்லணுங்க. ஏன்னா நிறைய மந்திரங்கள் வந்து நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன், ஏன் இடத்துல உட்கார்ந்து இருந்துட்டு சொல்லணும்னு சொல்லியிருப்பேன். அதனாலதான் இந்த மந்திரத்தை சொல்றதுக்கு முன்னாடி உங்களுக்கு நான் மென்ஷன் பண்றேன். குளிச்ச பிறகுதான் இந்த மந்திரத்தை சொல்லணும். பூஜையில அமர்ந்தும் சொல்லலாம். குளித்து முடித்து நீங்க வெளியே வந்ததுக்கு அப்புறம் நீங்க தலை கை கால்லாம் துடைத்த பிறகு அதே இடத்துல கூட அமர்ந்து வடக்கு அல்லது கிழக்கு திசையை நோக்கி அமர்ந்துட்டு இந்த மந்திரத்தை சொல்லலாம். இந்த மந்திரத்தை நான் உங்களுக்கு உச்சரித்தும் காட்டுறேன். இந்த ஆடியோ குக்கில டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லையும் கொடுத்திருக்கேன். இந்த மந்திரத்தை சொல்றதுக்கு முன்னாடி முதல்ல ஒரு நிமிடங்கள் உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கோ அது உங்களுக்கு தீரணும் அப்படின்னு மனதார முதல்ல வேண்டிக்கோங்க. மனதார நம்பிக்கையோடு வேண்டுற காரியங்களுக்கு நிச்சயமா பலன்கள் கிடைக்காம போகாது. மனதார வேண்டிட்டு ஓம் பவாய குணசம்பவாய சிவதாண்டவாய நமக, ஓம் பவாய குணசம்பவாய சிவதாண்டவாய நமக எனும் மந்திரத்தை குறைந்தபட்சம் 27 முறை, அதிகபட்சம் 108 முறை நீங்க சொல்லணும். இந்த மந்திரத்தை சொல்லும் போது முடிந்தவரை கையில் ருத்ராட்சத்தை வச்சுட்டு சொன்னீங்க அப்படின்னா கூடுதல் சிறப்பு. இப்ப நான் சொன்ன இந்த எளிமையான விஷயத்தோட இந்த ஆருத்ரா தரிசன நாளை நீங்கள் ஆரம்பியுங்கள். இந்த நாளில் செய்ய வேண்டிய நிறைய சூட்சமங்களை தொடர்ந்து பதிவு செய்ய இருக்கிறேன். தொடர்ந்து பாருங்க. ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர மகாபெரிவா திருவடிப்பாதம் சரணம் சரணம். நல்லதே நடக்கட்டும்.